ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாயும் நலத்தோடையும் இருக்க வேணுமெண்டு எல்லாம் வல்ல பம்பலப்பட்டி கதிரேசன் பிள்ளையாரை கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோ முற்று முழுதாக கோயிலில் தரிசிக்கிற வீடியோவாக இருக்கும். இதை பார்க்குற உங்கள் அனைவருக்கும் ஆயுளும் நல்ல நலமும் உடல் விருத்தியும் ஏற்படுத்த வேணுமெண்டு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நாங்கள் கோயிலை பார்ப்போம். பாருங்க, நித்திய பூசை நடந்து கொண்டிருக்கிற இந்த நேர பொழுதில் நாங்கள் காலை பொழுதில் இறைவன் வழிபாட்டுக்காக வந்து நிற்கிறோம். இந்த கோயிலில் ஒரு தரம் வீடியோ எடுக்கிற மாதிரி இல்லாததால் பெருசாக எல்லா பக்கமும் நினைச்ச இடத்துல தான் எடுக்கப்பட்டிருக்குது. கோயில் தரிசனம் பண்ணுறது மிக முக்கியமானது. ஆன்ம ஈடேற்றத்துக்கும் எங்களோட ஆயுள் விருத்தி செய்கிறதுக்கும் மிகச்சிறந்ததாக இருக்கும். நாங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் போய் கடவுளை கும்பிட்றது மிக நல்லது. பாருங்க, அம்மனுக்கு கீழே விளக்குகள் எரியப்பட்டு கொண்டு இருக்குது. இது சிவன் அந்த பரந்த பரப்பில் காணப்படுது. நீங்களும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் எந்தெந்த கோயிலுக்கு போவீங்களன்றதை எனக்கு இதில் கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் தான் இந்த யூடியூப் சேனலை பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட கொமெண்ட்டுகளை போடுங்க. பாருங்க, இது அடுத்த கோயில். இதில் அனுமாருக்கு முன்னால் விஷ்ணுவும் இருக்கிற மாதிரியான செட்டப்பில் இருக்குது. இது முதல் இங்கால நவக்கிரகங்கள் மாணிக்க பிள்ளையார் கோயிலை நீங்கள் இப்போ தரிசித்து கொண்டிருக்கிறீங்க. கொழும்பில் எடுக்கப்பட்ட இந்த இது உள்ளுக்க போடுறோம். இப்போ பிள்ளையார் கதை நடந்து கொண்டு இருக்கிறதால வெளியிலேருந்து பஜனை செய்து கொண்டு இருக்கிற மாக்கள். இனி உள்ளுக்க போய் பார்ப்போம். ரெண்டு கோயில்களும் விநாயகர் கோயில்களாக தான் எடுக்கப்பட்டிருக்கிறேன். இப்படி எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்களன்றதை சொல்லுங்க. ஆனால் இந்த கோயில்களில் சண்டேஸ்வரரை காண கிடைக்கல. மூல விக்கிரகம் பிள்ளையாரை நீங்கள் தரிசித்து கொண்டிருக்கிறீங்கள்.
இதுவும் பைரவர். திருப்ப வழியில் வந்திருக்கிறோம். எல்லா பிள்ளையார்ட்ட ஒவ்வொரு வடிவங்களும் காணப்படுது. இது வெளிப்பக்கம் எல்லாரும் இருந்து கும்பிடக்கூடிய அளவில் பரந்த பிரதேசமாக காணப்படுது. இந்த கோயிலை பார்க்க உங்களுக்கு எப்படியான உணர்வு உங்களுக்கு மேலிடுதுன்றதை நீங்கள் சொல்லுங்கள். அங்கே போகாதவ இந்த கோயிலை பார்த்து நீங்கள் உங்களுக்கு என்ன கிடைக்க வேணுமென்று இறைவனை வேண்டிக் கொள்ளுங்க. திருப்ப வெளியில் வந்திருக்கிறோம். முதல் நாங்கள் எப்பவும் கோயிலுக்கு போயிருக்க கோபுர தரிசனம் செய்து அனுமதி கேட்டு தான் உள்ளே போக வேணுமென்றது விதி. இதுக்கு பிறகு நாங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்தோம். இன்னொரு பிளாக்கில் உங்களை நான் சந்திக்கும் வரை நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேணுமென்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்னொரு பிளாக்கில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.